வாணியம்பாடி அருகே 17 வயது சிறுவன் அடித்து கொலை செய்யப்பட்டு தண்டவாளத்தில் வீசப்பட்ட வழக்கில் முக்கிய குற்றவாளி ஒருவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நெக்குந்தி பகுதியில் கடந்த 5ஆம் தேதி ரயில் தண்டவாளத்தில் உடல் துண்டான நிலையில் கிடந்த 17 வயது மதிக்கத்தக்க சிறுவனின் சடலத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தண்டவாளத்தில் சடலமாக கிடந்தவர் வாணியம்பாடியை அடுத்த அம்பலூர் பழைய காலனி பகுதியை சேர்ந்த ஜெயராஜ் என்பவரின் மகன் நரசிம்மன் என்பது தெரியவந்தது. இதனிடையே தனது மகனின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து கிருஷ்ணகிரி மாவட்டம் சிகரலப்பள்ளி பகுதியை சேர்ந்த அப்துல்லா என்பவரின் மகன் அப்துல் ரகுமான் என்கிற 17 வயது சிறுவனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது நரசிம்மனும் அவரது நண்பர்கள் பிரவீன் என்கிற டீன், அம்பலூர் பகுதியை சேர்ந்த அசோக், சின்ன கல்லுப்பள்ளி பகுதியை சேர்ந்த ஸ்ரீனிவாசன், பெரியபேட்டை பகுதியை சேர்ந்த சிவா, செட்டியப்பனூர் பகுதியை சேர்ந்த சஞ்சீவி மகன் சத்யா ஆகியோர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் இது தொடர்பாக அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறில் நரசிம்மன் அடித்து கொலை செய்யப்பட்டதும் தெரிய வந்தது. இதையடுத்து 17 வயது சிறுவன் உட்பட 5 பேர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்த போலீசார் முக்கிய குற்றவாளியான பிரவீன்குமார் என்கிற டீனை தேடி வருகின்றனர். இந்நிலையில் பிரவீன்குமார் ஆம்பூர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரை காவலில் எடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.